யானைகளின் பாரம்பரிய ரகசியம்.
யானைகள் உணர்ச்சிகள் அதிகமுள்ள விலங்கு. கோபம் வந்தால் அதன் குணமே மாறிவிடும். யானைக்கு பொதுவாக தொடு உணர்வும் நுகரும் திறனும் அதிகம். அதற்கு மோப்ப சக்தியும் அதிகம். மனிதனின் மோப்ப சக்தி 8 முதல் 9 புள்ளிகள். நாய்க்கு 18லிருந்து 22 புள்ளிகள் வரை இருக்கும். ஆனால் யானைக்கு 40 புள்ளிகளுக்கு அதிகமாக இருக்கும் என்கிறார்கள். ஒரு மனிதன் வருவதை அது 2 முதல் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே தெரிந்துவிடும் ஆற்றல் கொண்டது. இதன் தோல் மிகவும் கடினமானது. ஆனால் தொடு உணர்வு ரொம்ப சென்சிட்டிவானது. கொசு மற்றும் ஈக்கள் கடிக்கும் அளவிற்கு மிருதுவானது. சாஃப்டா இருக்கும். தன்னை துன்புறுத்தியவர்களை விரட்டி விரட்டி தாக்கும் குணம் கொண்டது. பழிவாங்கும் எண்ணம் கொண்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் மிகவும் அன்பானது. மனிதர்களிடம் அன்பாக பழகக்கூடியது. தனது உயிரையும் தன் பாகனுக்காக கொடுக்கக்கூடியது. யானைக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது. ஆனால் கால் நகங்களுக்கு இடையிலும் தும்பிக்கை நுனியிலும் வியர்வை சுரப்பிகள் உள்ளதாக கால்நடை மருத்துவர்கள் கூறுகிறார்கள். தன் உடல் சூட்டை குறைத்து கொள்ள காதுகளை விசிறி போல் வீசிக்கொண்டே இருக்கும். தண்ணீரை பீச்சி உடல் முழுவதும் அடித்து கொள்ளும். இதனால் சகதியை உடம்பில் பூசிக்கொள்ளும்.
பூச்சிக்கடியிலிருந்தும்
வெயிலில் இருந்தும் தன்னை காத்து கொள்ள தண்ணீரில் விளையாடுவதை அதிகமாக விரும்புகிறது யானை. யானை தன் தும்பிக்கை மூலம் சுவாசிக்கிறது. இதனுடைய முழு பலமும் தும்பிக்கையில் கொண்டு வந்துவிடும். உணவையும் தண்ணீரையும் தன் தும்பிக்கை மூலம் வாய்க்கு கொண்டு செல்கிறது. ஒரு வளர்ந்த யானையின் தும்பிக்கை 6 அடி முதல் 7 அடி நீளமும் 150 கிலோ எடையும் கொண்டது. இதில் ஒரு நேரத்தில் 8 முதல் 9 லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் கொண்டது.
தாகமுள்ள ஆண் யானை 5 நிமிடத்தில் 200 முதல் 215 லிட்டர் தண்ணீரை தன் தும்பிக்கையால் உறிஞ்சி குடித்துவிடும். மனிதன் தன் கையில் ஒரு பொருளை எப்படியெல்லாம் எடுக்க முடியுமோ அதே போல யானையும் எடுத்துவிடும். சிறிய நாணயத்தை வரை
எடுத்துக்கொள்ளும் திறன் கொண்டது. யானைகள் ஒலி எழுப்பி 20 வகையான தகவல்களை, அதாவது கோபம், தாபம், ஆபத்தில் இருப்பது, தண்ணீர் கிடைக்கும் இடம், சந்தோஷம், துக்கம், இறந்து போனது அடையாளம் காட்டுவது, எதிரி அதனுடைய உணவு எங்கே கிடைக்கும், எப்படி இருக்கிறாய் போன்ற தகவல்களையும் பாரம்பரியமாக 20 வகையான ஒலி எழுப்புதல் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்கிறது.
யானைகள் தங்களுக்குள் தகவல்களை தும்பிக்கைகள் மூலம் பரிமாற்றம் செய்கின்றன. தங்களுக்குள் விளையாடும் போது தும்பிக்கைகளை பிணைத்து பாசத்தை பொழிந்து சந்தோஷமாக விளையாடும். சண்டை போடும்போது தும்பிக்கையை சுருட்டி கொள்ளும். ஒரு குடும்பத்தில் 5 யானைகள், 10 யானைகள் வாழும் தன்மை கொண்டவை. 50-60 யானைகளை கொண்ட குடும்பங்களும் உண்டு. குடும்பத்தில் 50-60 வயது கொண்ட மூத்த பெண் யானைதான் குடும்ப தலைவியாக இருக்கும். அது சொற்படியே அனைத்து யானைகளும் கேட்கும். யானை குடும்பத்தில் அனைவருக்கும் காவலாகவும் ஆபத்துக்களை உணர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் பெண் யானைகள் இருக்கும். பாரம்பரியத்தை கட்டி காக்கக்கூடியதாகவும் உள்ளன. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் யானை வாலிப பருவத்தை அடையும் போது தனது குடும்பத்தில் பருவ மோகத்தால் தன் குடும்பத்தில் உள்ள சகோதர பெண் யானைகளுடன் இணை சேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக மூத்த பெண் யானையால் குடும்பத்தை விட்டு விரட்டிவிடப்படக்கூடும். அதுவே நீங்கள் பார்க்கும் ஒத்த யானை. அந்த ஆண் யானை வேறு ஒரு குடும்பத்தில் உள்ள பெண் யானையை கூட்டிக் கொண்டு வந்தால் தன் குடும்பத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக யானை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள்.
இதுவே யானைகளின் பாரம்பரிய ரகசியம்.
யானையின் தந்தங்களை பார்த்திருப்பீர்கள். அது எவ்வளவு அழகாக இருக்கும். யானையின் தந்தம் என்பது அதன் மேல்வாய் வெட்டு பற்கள்தான். யானைக்கு 2 தந்தங்களையும் சேர்த்து 26 பற்கள். கடைவாய் பற்கள் தோன்றும் விழும். யானையின் கால்கள் பெரிய தூண்கள் போல இருக்கும். அதன் பாதம் வட்ட வடிவமானது என்பதால் தான் அதன் எடையை முற்றிலுமாக தாங்க முடிகிறது. ஒவ்வொரு காலின் பாதமும் திசுப்பட்டைகளால் ஆனது. பாதம் ஒரு சாக்கு மூட்டையைப் போல் அல்லது ஒரு குஷன் போல் அமைந்திருக்கும்.
யானை நிற்கும் போதும் நடக்கும் போதும் அதன் பாதம் விரிவடையும். காலை தூக்கும் போதும் பாதம் சுருங்கிவிடும். இதனால் அது சேற்றில் காலை வைத்தாலும் புதைந்து போகாது. காலை தூக்கும் போது காலை சுருக்கி எளிதாக கால் வெளியே வந்துவிடும். உலகத்தில் மொத்தமாக 7.5 லட்சம் யானைகள் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். ஆசியா கண்டத்தில் 40,000 இருந்து 50,000 யானைகளும், ஆப்பிரிக்காவில் 6 முதல் 7 லட்சம் யானைகளும் இருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. உலகத்தில் அதிகமான யானைகள் போட்ஸ்வானா என்ற நாட்டில் சுமார் 3 லட்சம் யானைகள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் யானைகள் சுமார் 29,000 உள்ளன. தமிழ்நாட்டில் 2961 யானைகள் இருப்பதாக கணக்குகள் உள்ளன. யானைகள் இருந்தால் காடுகள் வளமாக இருக்கும். யானைகளை நாம் ரசித்தால் மட்டும் போதாது, அது வாழ்வதற்கும் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
யானைகள் பற்றிய தகவல்கள் தெரிந்திருந்தால், பிடித்திருந்தால், தவறுகள் இருந்தால் உங்கள் கருத்துக்களை, விமர்சனங்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் எந்த விலங்கு பற்றிய தகவல் வேண்டுமென்பதையும் குறிப்பிடுங்கள். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள thadagaimainthargal சேனலுடன் இணைந்திருங்கள்.